Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது Tamil BHARAT வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. தமிழ்நாட்டை பொறுத்தளவு மாநகராட்சிகள் வந்து தமிழ்நாட்டினுடைய பெருநகரங்களில் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் chennai, கோவை மற்றும் nellai ஆகிய மாநகராட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு 3 மாநகராட்சியுமே ஒரு பெரும் அரசியல் பரபரப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, முதலாவதாக nellaiயை சொல்லிடுறேன். திருநெல்வேலியில் ஏற்கனவே மேயராக இருந்த சரவணன் அவர்கள் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்சார். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, திமுக கவுன்சிலருக்கும் மேயருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மோதல் மற்றும் உட்கட்சி பஞ்சாயத்துன்னு பல்வேறு புகார்கள் வந்து திமுக தலைமைக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதன் காரணமாக ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மேயரை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் முடிவெடுக்க, அப்புறமேலு வந்து தற்போது கிட்டு என்கிற ராமச்சந்திரன் என்கிற நபர் வந்து nellai mayor வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அதற்கடுத்து இன்னைக்கு nellai மாநகராட்சி மேயருக்கான தேர்தலும் வந்து தேர்தல் ஆணையத்தால் வந்து நடத்தப்பட்டது. இன்றைக்கு ஒருமனதாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக கவுன்சிலர்களால் அங்கே வந்து கிட்டு என்கிற ராமச்சந்திரன், இவர் வந்து nellai மாநகராட்சியினுடைய 25வது மாமன்ற உறுப்பினர். இவர் வந்து இன்னைக்கு nellai மேயராக ஆகியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரியமாக திமுக குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளி படிப்பு தான். அதன் மேலே ஒரு தாண்டலை, எங்கேயும் படிக்க போகலை. ஆனால் அதே சமயம் கட்சி அனுபவம், அரசியல் அனுபவம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பயங்கரமாக கை கொடுத்துருக்கு. தொடர்ந்து மூன்றாவது முறையாக 25வது வார்டில் வந்து மாமன்ற உறுப்பினராக ஆகியிருக்கிறார் இந்த கிட்டு என்கிற ராமச்சந்திரன். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் நிர்வாகிகள் மற்றும் தலைமைக்கு மிகவும் கட்டுப்பட்டவராக, கட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பவராக, மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயரை பெற்றிருப்பதன் காரணமாக இவர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அங்கே nellaiயில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டி வந்து பயங்கரமாக இருந்துச்சு. நீயா நானா, இந்த முறை நான் மேயர் வாங்குறேன், நீ மேயர் வாங்குறேன்னு சொல்லிட்டு பல்வேறு போட்டியெல்லாம் இருந்துச்சு. மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சராக இருந்த நிதி மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான kn Nehru அவர்களும் நேற்று வந்து திருநெல்வேலியில் இது மாதிரி சொன்னாங்க. எப்பா, தேர்தல் வந்து சுமூகமாக நடந்து முடியணும், முதல்வர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு, தயவுசெய்து எல்லாம் கட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், தயவுசெய்து இன்னும் 1.5 வருஷத்துக்கு யாரும் அமைதியாக இருக்கணும், நாங்கள் சொல்கிறவங்க தான் வேட்பாளர். mk stalin அவர்களே ஒரு கடிதம் கொடுத்து இவர் தான் வேட்பாளர்னு டிக் பண்ணியிருக்காரு, அவங்க பேரை உங்கள் முன்னாடி நாங்கள் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டரெல்லாம் பிரித்து அவங்க முன்னாடி வந்து பறிச்சாங்க. அப்புறமேலு கவுன்சிலர்களும் ஏற்றுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 44 திமுக கவுன்சிலர் இருக்காங்க, 7 கூட்டணி கட்சி கவுன்சிலர் இருக்காங்க. திருநெல்வேலியில பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 55 வார்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதில் மெஜாரிட்டி வந்து திமுக மற்றும் அந்த கூட்டணி கட்சிகள் தான். ஸோ இன்றைக்கு புதிதாக கிட்டு என்கிற ராமச்சந்திரன் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அங்கே வந்து உட்கட்சி பூசல் வந்து பயங்கரமாக நிலவுது. ஒரு பக்கம் ஆவுடையப்பன் கேங்கு, ஒரு பக்கம் வந்து அப்துல் வாஹப் பாளையங்கோட்டை எம்எல்ஏ கேங்கு, அதன் பிறகு தற்போது மாவட்ட செயலர் இருக்கக்கூடிய மத்திய மாவட்ட செயலாளர் டிபிஎம் மைதீன் கான் ஒரு கேங்கு அப்படின்னு சொல்லிட்டு பல அணிகளாக பிரிஞ்சு கிடக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கு ஒருமனதாக மேயரை வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். அதற்கு அடுத்து அப்படியே இங்கிட்டு coimbatore வந்துடுவோம். coimbatoreல வந்து பார்த்தீங்கன்னா கோவை மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் வந்து சரியா வந்து மேயர் பணியை வந்து செய்யறதில்ல, அவர் வந்து மூட நம்பிக்கைகளில் அதிக நம்பிக்கை கொண்டவராக வந்து இருக்கிறாரு. பல்வேறு விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர் மற்றும் குடும்பத்தினார் வந்து நிறைய பேத்துக்கு செய்வினைலாம் வைக்கிறாங்க, இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் ஒரு நியூஸ்லாம் வந்துச்சு. என்னப்பா கோவை மேயர் மேலே இவ்வளோ பெரிய புகார்களா, எந்த திட்டப்பணிகளுமே வந்து மாநகராட்சிக்கு வந்து செய்யலை, கவுன்சிலர்கள் எங்களுடைய திட்டப்பணிகளுக்கான நிதி ஒதுக்கீடு எங்கே அப்படின்னு சொல்லிட்டா எதுவுமே பதில் பேச மாட்டேங்கிறாரு, அவர் வாடுக்குமே பெருசாக செஞ்சுக்கல. அது மட்டும் இல்லாமல் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கோவை மாநகர பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஓட்டு கொஞ்சம் முன்னாடி இருந்திருக்கே தவிர ரூரல் பகுதியில் தான் திமுகவுக்கு அதிகமாக வாக்கு கிடைச்சது. மீதி இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தான் முன்னில வந்திருக்கு. அப்போ மாநகராட்சியில் வந்து சரியான செயல்பாடு இல்லாதான் காரணம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு கவுன்சிலர்கள் வந்து கல்பனாவை மாற்றணும் அப்படின்னு போர்க்கொடி தூக்க உடனே தலைமை வரைக்கும் வந்து பார்த்தாங்க. அப்புறமேலு பேசி பார்த்தாங்க. அப்புறம் கல்பனா வந்து நீங்கள் உடனே ராஜினாமா பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்ல அப்புறம் அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, எனது உடல்நிலை மற்றும் குடும்ப சூழல் காரணமாக என்னுடைய மேயர் பதவியை ராஜினாமா செய்கிறேன், ஆனால் மாமன்ற உறுப்பினராக தொடருகிறேன் அப்படிங்கிற ரீதியில் மாநகராட்சி கமிஷனர் லெட்டர் கொடுத்தாங்க. அந்த லெட்டரும் வாங்கிட்டு அப்புறம் மேயருக்கான தேர்தலும் வந்து அறிவிச்சாங்க. அந்த தேர்தல் வந்து இப்போ நடக்க போகுது. இன்றைக்கு திமுக சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மாவட்ட செயலாளர்கள் அப்புறம் எல்லாருமே நிர்வாகிகள் எல்லாமே கூடி ஒரு கலந்து ஆலோசிச்சிருக்காங்க, அடுத்த மேயரா யார் தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லிட்டு. இதற்காக முன்னாள் மாவட்ட செயலாளர்களும் இந்நாள் மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு வாங்கிடணும், தங்களுடைய மனைவிக்கு வாங்கிடணும், தங்களுடைய மகளுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடும் போட்டியில் இருந்தாங்க. ஆனால் இதெல்லாமே தாண்டி ranganayagi அப்படிங்கிற ஒரு மாமன்ற உறுப்பினரை வந்து டிக் பண்ணியிருக்கு தலைமை. ஆனால் இதன் பின்னணியில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா செந்தில் பாலாஜி தான் இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் தான் அதிர்ச்சியா இருக்கு. எப்படிப்பா அவர் புழல் சிறையில் இருக்கிறாரு, எப்படி இங்க வந்து ranganayagi வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவை திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டவர் கணபதி ராஜ்குமார். இவர் வந்து அதிமுக இருந்தவர், செந்தில் பாலாஜியோட தீவிரமான விசுவாசி. அது மட்டும் இல்லாமல் கோவை மக்களிடம் வந்து ஒரு நல்ல நன்மதிப்பை வந்து பெற்றவர். அதன் காரணமாக ஸ்டாலின்ட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணார் செந்தில் பாலாஜி, சார் நீங்கள் இந்த முறை வந்து இவரை நீங்கள் டிக்கடிங்க, கணபதி ராஜ்குமார் டிக்கடிங்க, நிச்சயமாக ஜெயிப்பார், நான் வந்து பார்த்துக்கிறேன், ஸ்ட்ராட்டஜிலாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிறையிலிருந்தே செந்தில் பாலாஜி ஹெல்ப் பண்ணார் அப்படிங்கிற ரீதியில பல்வேறு தகவல் வந்தது. ஸோ அவருடைய ஃபார்முலா வந்து அங்கே டிஆர்பி ராஜா, அதாவது தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவர்கள் வந்து பயங்கரமாக கட்சி நிர்வாகிகள் மூலம் எக்ஸிக்யூட் பண்ணதை எல்லாமே நம்ம இந்த கண்கூட பார்த்தோம். ஸோ இந்த விதத்தில் சிறையிலிருந்தே அடுத்த மேயரை தேர்ந்தெடுக்கான வாய்ப்பும் வந்து செந்தில் பாலாஜிக்கிட்டே விட்டுட்டாங்களாம். ஸோ அதன் காரணமே அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, கோஷ்டி பூசல் இல்லாமல் ஒரு கட்சி நிர்வாகிக்கு உண்மையாக உழைக்கக்கூடியவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் கல்பனா ஆனந்தகுமார் அவர்களுக்கு அடுத்தபடியாக அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில் இவங்க ranganayagi அவங்களுடைய பேரை வந்து டிக் அடிச்சிருப்பதாக ஒரு தகவல். இவங்களுடைய கணவர் ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா 29வது வார்டு செயலராக வந்து இருக்கிறார் திமுகவில். ஸோ எளிமையான குடும்பம், திமுகவில் வந்து ரொம்ப ரொம்ப காலமாக பாரம்பரியமாக இருந்து இருக்கிறாங்க.
ரொம்ப அதிர்ந்து பேசாதவங்க, மக்களிடம் வந்து சும்மா நடந்துக்குவாங்க. ஸோ அந்த விதத்தில் இவங்களுடைய பேரை வந்து டிக் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவங்க. இன்னொரு விஷயம் அதில் குறிப்பிட வேண்டியிருக்கு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் வந்து கவுண்டர் இல்லைன்னா நாயுடு சமூகத்துக்கு வந்து யாருக்கா ஒருத்தருக்கு மேயர் பதவி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு திமுக தலைமையில் யோசிக்கும் போது 2026 சட்டமன்ற தேர்தல் வருது. இன்னும் ஒரு 20 மாசம் தான் இருக்கு. அதற்கு முன்பாக கட்சியை வந்து வலிமையாக அங்கே கட்டமைக்கணும் அப்படின்னா இங்கு ஒரு சிறந்த நிர்வாகியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ரீதியில ranganayagi அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருப்பதாக ஒரு தகவல். இதற்கு முன்பாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த தற்போது மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மீனா லோகு அவர்கள் வந்து இது மாதிரி மேயர் வேட்பாளராக ranganayagi அறிவித்த உடனே கே நேரு, முத்துசாமி போன்றோர் அமைச்சர்கள் வந்து அறிவித்த உடனே கண் கலங்கி போயிட்டாங்களாம். என்னடா இந்த முறையும் நமக்கு வந்து மேயர் பதவி இல்லாமல் போயிடுச்சு, திரும்பவும் வந்து நம்ம மண்டல தலைவராக தான் இருக்கணுமா அப்படிங்கிற ரீதியில் ஏற்கனவே ஒரு டைம் எம்எல்ஏக்கு தோற்று போனாங்க. அதன் பிறகு தொடர்ந்து அந்த மேயர் பதவியை குறி வச்சு பார்த்தாங்க, அவங்களுக்கு வந்து கிடைக்கல. பட் இருந்தாலும் அவங்களும் கட்சியில் நல்லா பொறுப்பில் இருக்காங்க, ஒரு செல்வாக்குள்ள நபராக தான் இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் ranganayagi டிக்கடிக்கப்பட்டதன் பின்னணியில் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் இருக்கிறாரு. ஏன் அப்படின்னா கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராக இருந்தார். கோவை அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியா திமுக உருவெடுத்ததன் காரணமாக செந்தில் பாலாஜிக்கு அந்த வாய்ப்பை வந்து தலைமை தந்திருக்கு அப்படிங்கிறதா ஒரு கூடுதல் தகவலாக இருக்கு. அடுத்ததாக chennai மாநகராட்சி. chennai மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியுது, ஒரு பெரிய மாநகராட்சி, கிட்டத்தட்ட 200 வார்டுகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மாநகராட்சி chennai தான். அது மட்டும் இல்லாமல் 15 மண்டலங்களை வந்து கொண்டிருக்கு. இங்கே வந்து திட்டப்பணிகளில் அலட்சியமாக இருந்த 4 கவுன்சிலர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா chennai மாநகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. அவங்க யார் யார் அப்படின்னா திமுக கவுன்சிலர்கள் 3 பேர். அதாவது யார் யாருன்னா தி கார்த்திகேயன், வா பாபு, கா ஏகாம்பரம் ஆகிய 3 கவுன்சிலருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கு. அதற்கு அடுத்ததாக admk கவுன்சிலர் டிசி கோவிந்தசாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க chennai மாநகராட்சி நிர்வாகம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விசாரிக்கும் போது வர்ற தகவல் என்ன அப்படின்னா, திட்டப்பணிகளை வந்து கடுமையாக அலட்சியம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலை வசதி, குடிநீர் வசதி, இன்னும் பல்வேறு வசதிகளை வந்து பார்த்தீங்கன்னா செய்து கொடுப்பதற்காக டெண்டர் விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கான்ட்ராக்டர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர்லாம் வந்து போய் மிரட்டி கமிஷன் கேட்டது, இன்னும் பல்வேறு புகார்கள் வந்து தொடர்ந்து மக்கள் மத்தியிலிருந்து எழுந்ததன் காரணமாக chennai மாநகராட்சி ஆஃபீஸில் வந்து புகாரெல்லாம் குமிஞ்சுக்கிட்டே வந்திருக்கு. இதை எப்படா வெளியே போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து மேயரும் கமிஷனரும் ரொம்பவே குமரிட்டு இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் தலைமைக்கே கொண்டு போயிருக்கிறாங்க மாநகராட்சி மேயரும் மற்றும் chennai யின் முக்கிய திமுக மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கொண்டு போயிருக்காங்க. இதன் காரணமாக தலைமையை கூப்பிட்டு தேர்தல் வருது, அப்புறமேலு தோத்தோம் அப்படின்னா அவர் மேல கண்டிப்பாக வேற மாதிரி தான் நடவடிக்கை இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உடனடியாக chennai மாநகராட்சி நிர்வாகம் என்ன பண்ணிருச்சு அப்படின்னா 4 பேத்துக்கு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அதில் 3 திமுக கவுன்சிலர்கள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இதில் கருதப்படுது. முக்கியத்துவம் அப்படின்னா எதில் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ இவங்களுடைய அட்ராசிட்டிஸ் வந்து அதிகரிச்சிருக்கோ அப்படிங்கிற ரீதியில் கொஞ்சம் பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ இந்த கார்த்திகேயன், வா பாபு, அப்புறம் கா ஏகாம்பரம் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ கான்ட்ராக்டர்கிட்ட அப்போ மக்கள் கொடுக்குற புகார்களை வந்து அலட்சியமாக தூக்கி வீசியிருக்காங்களா, அப்போ இவங்களுடைய வார்டுலலாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற டேட்டாயும் வந்து கலெக்ட் பண்ண சொல்லியிருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். விரைவில் இவருடைய பதவியிலிருந்து நீக்கமும் செய்யப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவ்வளோ புகார்களை வந்து குமிஞ்சு கிடக்கான் chennai மாநகராட்சியில். என்னங்க நடக்குது? chennai வந்து தலைநகர், தலைநகருக்குள்ளேயே இவ்வளவு கமிஷன் கான்ட்ராக்டரை போய் மிரட்டியிருக்காங்க. அதன் பிறகு வந்து மக்கள் பணியெல்லாம் பெருசாக செய்யாமல் இருந்திருக்காங்க. திட்டப்பணிகளில் பயங்கரமான அலட்சியம். எப்படிங்க அவங்களெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது இதில் மாநகராட்சி நிர்வாகம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது இவர்கள் 4 பேருமே வந்து தகுதி நீக்கம் செய்யப்படும் வாய்ப்பு இருப்பதாக ஒரு தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அதுக்கு அடுத்ததாக ஒரு கூடுதல் செய்தியாக ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, முதலமைச்சர் mk stalin அவர்களிடம் இன்றைக்கு செய்தியாளர்கள் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. விரைவில் துணை முதலமைச்சராக வந்து udhayanidhi stalin அவர்கள் வந்து நியமிக்கப்பட இருப்பதாக தகவல் வருகிறது, கோரிக்கையும் வலுத்து வருகிறது அப்படின்னு சொல்லி கேட்க அவர் வந்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, கோரிக்கைகள் வலுத்திருக்கிறதே தவிர பழுக்கவில்லை அப்படிங்கிறதுல சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதை நம்ம பார்க்கும்போது முதல்வர் அவருடைய அமெரிக்க பயணத்திற்கு முன்பாக udhayanidhi stalin அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுவாரா அப்படிங்கிறதுல கொஞ்சம் சர்க்கிள் ஏற்பட்டிருக்கோ அப்படிங்கிறது வந்து பார்க்க தோணுது. ஏன் அப்படின்னா உதயநிதியை விட சீனியர்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. துரைமுருகன் இருக்கிறாரு, பொன்முடி இருக்கிறாரு, கே நேரு இருக்கிறாரு, ஏவா வேலு இருக்கிறாரு, இன்னும் பல அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் கட்சிக்காக அடிமட்டத்திலிருந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒன்றியம், நகரம், மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில பொறுப்புக்கெல்லாம் வந்தவங்க. ஸோ இவங்களெல்லாம் விட்டுட்டு தன் மகன் என்பதன் ஒரே காரணத்திற்காக மீண்டும் ஒரு பதவியை வந்து உதயநிதிக்கு கொடுத்தோம் அப்படின்னா இது திமுக தலைமை மீது எதிர்க்கட்சிகள் வந்து ஒரு அட்டாக் செய்யும் விதமாக ஒரு எதிர்ப்பதற்கு வலுவான காரணமாக அமைந்துவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நினைப்பதாக ஒரு தகவல். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது அப்போ முதல்வர் அவர்கள் மேற்கொள்கிற அந்த ஒரு மாத பயணத்தின் போது யாருங்க அந்த இடத்துல பொறுப்புல முக்கியமாக இருப்பா அப்படிங்கிறதும் கொஞ்சம் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது துரைமுருகனோ அல்லது கே நேருவோ கூட அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக udhayanidhi stalin இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கோட்டை வட்டாரத்திலேருந்து வரக்கூடிய செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி நம்ம பார்க்கிற இந்த வேளையில துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு கொஞ்சம் தள்ளி போகுது அப்படிங்கிறதுல முதல்வர் வெளிப்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறதுலையும் சில பத்திரிகையாளர்களும் அரசியல் பார்வையாளர்களும் வந்து கருதுறாங்க. இதை நம்ம நோட் பண்ணி பார்க்கும்போது அப்போ துணை முதல்வர் பதவி என்பது தற்போது உதயநிதிக்கு இல்லையோ அப்படின்னு தான் தோணுது. இன்னொரு விஷயம், முதல்வர் mk stalin அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கும் போது இன்னொரு விஷயத்தை கவனிக்க முடியுது. என்ன அப்படின்னா, பழுக்கவில்லை, கோரிக்கையை வலுத்துதான் இருக்கிறதே தவிர பழுக்கவில்லை அப்படின்னா அப்போ இன்னும் சில ஆண்டுகள் போகட்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியும் வந்து எழுது. ஏன் அப்படின்னா உதயநிதி அவர்களை வந்து அமைச்சராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் தான் ஆகுது. ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது இன்னும் அவருக்கு அந்த அனுபவம் வந்து தேவை. ஸோ அதன் பிறகு அந்த பொறுப்புக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் நினைப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், விரைவில் துணை முதலமைச்சராக உதயநிதி அவர்கள் வரப்போகிறாரா அல்லது அமைச்சராகவே தொடரப்போகிறாரா என்று. நன்றி, வணக்கம்.